குடியாத்தம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து சுமார் 100 பேர் அதிமுகவில் இணைந்தனர். வேலூர் புறநகர் மாவட்ட குடியாத்தம் தொகுதி கழகத்தின் சார்பில் பேரறிஞர் அண்ணா அவரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அதிமுக சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் சேவல் இ நித்யானந்தம் அவர்களின் ஏற்பாட்டில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சார்ந்த நிர்வாகிகள் சுண்ணாம்புப்பேட்டை மேகநாதன், பான் சரவணன், கோகிலா உட்பட 100க்கும் மேற்பட்டோர் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு வீரமணி, முன்னாள் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு மோகன், வேலூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் வேலழகன், கழக அமைப்பு செயலாளர் ராமு, நகர கழக செயலாளர் அண்ணன் பழனி ஆகியோர் முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். மேலும் கட்சியில் இணைந்த அனைவருக்கும் சால்வை அணிவித்தனர். முன்னதாக சுண்ணாம்புப்பேட்டை பகுதியிலிருந்து மேகநாதன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்றனர்.
அதான் பின்னாடி போறேனே. ம்.